அன்பர்களே, இன்று ஆவணி அவிட்டம். இந்த நல்ல நாளில் மதுரை திருமங்கலம் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலை தரிசிப்போம். இத்திருக்கோவில் மதுரை விருதுநகர் சாலையில் உள்ள திருமங்கலத்தில் உள்ளது. மீனாட்சி அன்னையை திருக்கல்யாணம் செய்து கொள்ள கைலாயத்திலிருந்து சிவபெருமான் மதுரைக்கு வந்தார். திருக்கல்யாணம் மதுரையில் நடைபெற்றது. திருமணத்திற்கு முன்பு தேவர்கள் மதுரை அருகில் உள்ள ஒரு பகுதிக்கு வந்தனர். பொன்னை உருக்கி மாங்கல்யம் செய்தனர். அதற்கு சிவ வழிபாடு செய்ய தேவர்கள் விரும்பினர். அதனால் சிவபெருமான் இத்தலத்தில் திருக்கல்யாணத்திற்கு முன்பே பார்வதி சமேதராக காட்சி தந்தார். இறைவன் சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர் என்றும் இறைவி மீனாட்சி என்னும் பெயர் கொண்டு இங்கேயே தங்க வேண்டும் என தேவர்கள் கேட்டுக்கொள்ள இறைவனும் இறைவியும் கோவில் கொண்டனர். ஸ்ரீ மீனாட்சி அன்னையினுடைய திருமாங்கல்யம் இங்கு செய்யப்பட்டதால் இந்த நகரம் திருமாங்கல்யபுரம் என பெயர் பெற்றது. இன்று வழக்கில் திருமங்கலம் எனப்படுகிறது. பிற்கால பாண்டிய மன்னர்கள் இந்த கோவிலை விரிவுபடுத்தி கட்டியுள்ளனர். ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் இது. மூன்று நிலை ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. சுவாமி கிழக்கு நோக்கி உள்ளார். மீனாட்சி அன்னை தனி சன்னதியில் தெற்கு நோக்கி உள்ளார். பிரகாரத்தில் வில்வ விநாயகர், உஷா சாயாவுடன் சூரியன், நாகர், மேற்கு நோக்கி ஆஞ்சநேயர், மங்கள தட்சிணாமூர்த்தி, மயில் மீது அமர்ந்து நிலையில் வள்ளி தெய்வயானோடு முருகன், நவகிரகங்கள், அஷ்டபுஜ துர்க்கை, காசி விஸ்வநாதர் முதலிய சன்னதிகள் உள்ளன. திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றி வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணத்திற்கு முன்னதாக இங்கு வந்து தாலியை வைத்து பூஜை செய்து வழிபட்டால் அவர்களின் இல்லறம் சிறக்கும் என்பது ஐதீகம். இங்கு யோக சண்டீஸ்வரர் தனி சன்னதி கொண்டுள்ளார். தெற்கு நோக்கி உள்ளார். சனிதோஷம் உடையோர் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி நடப்போர் சனிக்கிழமை எள் தீபமேற்றி காக்கைக்கு அன்னமிட்டு இவரை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கி சுபிட்சம் கிட்டும். இங்கு வில்வமும் வேம்பும் இணைந்து அர்த்தநாரீஸ்வர வடிவில் காட்சியளிக்கிறது. இதனடியில் வில்வ விநாயகர் உள்ளார். சுவாமி அம்பாளாக கருதப்படும் மரங்களின் மடியில் இவர் அமர்ந்திருப்பதால் இவரிடம் வேண்டிக் கொள்ளும் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறிடும். இவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி கொழுக்கட்டை நிவேதனம் செய்து வணங்கினால் கல்வி, கேள்வி, ஞானம், திருமணப்பேறு, மகப்பேறு, ஆரோக்கியம் ஆகியவை கிடைக்கும் என்பது ஐதீகம். பெரும்பாலும் மக்கள் திருமணப்பேறு மகப்பேறு வேண்டி இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். சித்திரை திருக்கல்யாண விழா, மாசி மகம், மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், நவராத்திரி, தமிழ் புத்தாண்டு, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். உயர்கல்வி அளித்து திருமணப்பேறு மகப்பேறும் அளித்து உயர் வாழ்விற்கு ம வழிவகுக்கும் மதுரை திருமங்கலம் ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருவடிகளை போற்றி வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.